ஆண்டவரின் திருப்பெயரில் வாழ்த்துகின்றோம். வருகிற நாட்களில் இருபத்தி இரண்டாவது நாள் யோவானுடைய வளர்ப்பும் வாழ்வும் வனாந்தரத்தில் இருப்பதை நாம் இன்று தியானிக்கின்றோம். திருப்பணியாற்ற அவர் மக்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகின்ற நாள் வரை பாலை நிலத்திலே வாழ்ந்திருக்கின்றார். ஒரு பெரிய அர்ப்பணிப்பு. லூக்கா முதலாம் அதிகாரம் கடைசி வசனம் எண்பதாம் வசனம். குழந்தையாயிருந்த யோவான் வளர்ந்து வலிமை பெற்றார், மன வலிமை பெற்றார். வளர்க்கப்பட்ட இடங்கள் பாலை நிலமாக கருதப்படுகிறது. எத்தனை ஆண்டுகள் பெற்றோடு இருந்தார் விவரம் இல்லை. ஆனால் அவரை வலிமைப்படுத்தியது பாலை நிலம், வறட்சியான இடங்கள். யோர்தான் நதிக்கு கிழக்கேயும் மேற்கேயும் சில பகுதிகள் வனாந்தரமாக இருக்கும். குறிப்பாக சவக்கடலை சுற்றி இருக்கின்ற பகுதியிலே, சவக்கடலுக்கு மேற்கே இருக்கின்ற பகுதியிலே அநேக மலைக்குன்றுகள், மலைகள் இருக்கிறது, வனாந்தர பகுதி. அந்த பகுதியிலே யோவான் இருக்கின்றார். இந்த நேரத்திலே அவருக்கு ஒரு ஒப்படைப்பை நாம் பார்க்க அழைக்கப்படுகின்றோம். சிறு வயதிலேயே பெற்றோரை விட்டு விட்டு வந்திருக்கிறார். பெற்றோருடைய அரவணைப்பும் அன்பும் இல்லாதிருந்திருக்கலாம். தந்த ஒப்படைப்பானது அவரை தனிமைப்படுத்தி வாழவும், தன்னை தகுதிப்படுத்தி கொண்டு ஆயத்தப்படுத்தி கொண்டு மன வலிமை பெறவும் உதவியது. இந்த இடங்களிலே ரோம் அரசுக்கு எதிராக போரிடுகின்ற சில குழுக்கள் தோன்றியிருந்தன. ஜெலட்ஸ் என்று அழைக்கப்பட்டவர்கள், எசேனியர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் இந்த பாலை நிலப்பகுதியிலே வாழ்ந்ததாக கருதப்படுகிறது. இவர்கள் பல்வேறு வகையிலே தங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான உணவையும் உடையும் பெற்றுக்கொண்டார்கள். யோவானுக்கு எளிய உணவு, எளிய உடை. இவர் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளவே பயிற்சி பெறுகின்றார். பயிற்சி மிக மிக அவசியம். பயிற்சி இல்லாமல் ஒரு தலைவனாக இருந்து மக்களை ஒருங்கிணைப்பது கடினம். ஊழியம் எல்லாராலும் செய்யலாம். ஊழியம் என்பது பிறரை நேசிப்பது, மன்னிப்பது, புன்முறுவல் பூத்தல், இதெல்லாம் ஊழியங்கள். இறைவார்த்தையை அறிவித்தல் என்பது தனி ஒரு வகையான அர்ப்பணிப்பு. இறைவார்த்தை அறிவிக்கின்றவர்கள் இறைவார்த்தையை கற்று முறைப்படி பயிற்சி பெற்று மக்களுக்கு இறைவார்த்தையை அறிவிக்க, அதை விளக்கிட ஆரம்பித்தல் வேண்டும்.
இதுதான் ஆரம்பத்திலே நிகழ்ந்திருக்கிறது. அவர் மன வலிமை பெறுவதற்கு காரணம் தனிமையாக வனாந்தரத்திலே பல்வேறு வகையிலே பயிற்சி எடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் மக்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் காலம் வரை அவர் பால நிலத்தில் வாழ்ந்து வந்தார். கடவுளுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற தன்னை ஒடுக்கிக் கொள்வதை பார்க்கின்றோம். உபவாசம் இருப்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். நம்மை தனிமைப்படுத்துகின்றோம், பேசுவதை தவிர்க்கின்றோம், உணவு எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் இவர் பல ஆண்டுகள் அதையே பயிற்சியாக வைத்து கொண்டார். இதையெல்லாம் நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. கடவுளுக்காக பணியாற்ற எந்த அளவுக்கு தன்னை அர்ப்பணித்திருக்கின்றார் ஒரு தனி மனிதன். எருசலேம் நகரத்தை விட்டுவிட்டு வனாந்தரம் வந்திருக்கின்றார். நகரத்தினுடைய செல்வாக்கு அவரை பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. தந்தையினுடைய ஆலயத்தின் பெருமையும் ஆசாரிய சடங்குகளும் அவருக்கு வலிமை ஊட்டவில்லை. அவருக்கு வலிமை ஊட்டியது இயற்கையான இடங்கள். பாலை நிலங்களும் கடவுளால் படைக்கப்பட்டதே. இஸ்ரேல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் பயிற்சி பெற்றார்கள் வனாந்தரத்திலே. இந்த நாற்பது ஆண்டுகள் பயிற்சி தான் அவர்கள் இன்று வரை இஸ்ரேல் நாட்டை கட்டியெழுப்ப உதவி வருகிறது. அவர்கள் வருகின்ற பொழுதே எதிர்ப்பு, அந்த கானான் நாட்டுக்குள் நுழைகின்ற பொழுதே எதிர்ப்பு, போராட்டங்கள், இதையெல்லாம் நேர்கொள்ள எதிர்கொள்ள கடவுள் அவர்களுக்கு நாற்பது ஆண்டுகள் பயிற்சி கொடுக்கின்றார். இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்குள்ளாகவே எகிப்தில் இருந்து கானானுக்கு வந்திருக்க முடியும். ஆனால் கடவுள் அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக, எதிர்ப்பு சக்தியை கொடுப்பதற்காக அவளுக்கு பயிற்சி கொடுத்தார். அந்த பயிற்சியானது தங்கள் வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளவும் வலிமையோடு வாழவும் இஸ்ரேல் மக்களுக்கு உதவி செய்தது. அதை போன்றுதான் திருமுழுக்கு யோவான் தன் பணியை முப்பது வயதில் துவக்குவதற்கு முன்பு என்ன செய்தார் என்றால், பாலை நிலத்திலே பயிற்சி பெறுகின்றார். நமது வாழ்க்கையிலே நேர்த்தியான பயிற்சி, முறைப்படி பயிற்சி அவசியம். குறிப்பாக திருவார்த்தை அறிவிக்கின்றவர்கள் முறைப்படியான பயிற்சி இல்லாமல் அறிவிக்க முடியாது. இது ஒரு சிறப்பான பயிற்சி. ஊழியம் என்பது பல்வேறு வகையில் ஊழியம் செய்வது. அதில் ஒன்று இறைவார்த்தை அறிவிப்பது. இறைவார்த்தை அறிவிக்க, மக்களை ஒருங்கிணைக்க தன்னை அர்ப்பணிக்கின்ற யோவான் முறைப்படி பயிற்சி பெற்று தகுதிப்படுத்தி கொண்டார். அன்பின் ஆண்டவரையும் போற்றுகின்றோம். முத வார்த்தை அறிவிக்க முயற்சிக்கின்ற நாங்கள் முறைப்படி தெளிவான பயிற்சியை பெற்று உண்மையோடு பணியாற்ற எனக்கு ஞானத்தை தாரும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.